ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்கள் அனைவரையுமே இந்த புதிய நாளிலே வாழ்த்துகிறதிலே வரவேற்கிறதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த ஒரு நான்கு மாதங்கள் தேவன் நம்மை ஒவ்வொருவரையும் பத்திரமாக பாதுகாத்து நம்முடைய தேவைகளெல்லாம் சந்தித்து நாம் போய் வந்ததான இடங்களெல்லாம் அவருடைய கிருபையை நம்மை சூழ வைத்து நல்ல வேலைகளை கொடுத்து நாம் தங்குகிறதற்கு நல்ல இடத்தை கொடுத்து உண்ண உணவுக்கும் உடுக்க உடைக்கும் ஒரு நன்மைக்கும் குறைவில்லாத படிக்கு கர்த்தர் நம்மை வழிநடத்தி வந்திருக்கிறார். அவருடைய கிருபை மிகவும் மிகவும் மேலானதாக இருக்கிறது. இந்த நாளிலும் கூட இந்த புதிய மாதத்திலும் கூட தேவன் நாம் ஒவ்வொருவரையும் அவ்வாறு வழிநடத்துவாராக. அவருடைய பிரசன்னத்தினாலும் வாக்குத்தத்தத்தினாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் நிலைநிறுத்துவாராக. இந்த வருடத்தின் ஆரம்பத்திலிருந்தே நாம் வெற்றி பெற ஓடக்கடவோம் என்கிறதான ஒரு பின்னணியத்தில் ஒவ்வொரு மாதமும் முதல் நாளிலே நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாளிலும் வெற்றி பெறுகிறதற்கு ஓட வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே மிகவும் முக்கியமான ஒன்று, நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனம் அதை தான் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களாக காணப்பட வேண்டும். ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையிலே இதுதான் மிகவும் யதார்த்தமான ஒரு உண்மையாக காணப்படுகிறது. நீங்களும் நானும் நம்முடைய கிறிஸ்தவ வாழ்க்கையில நடக்கிறோம் என்று சொன்னால் நாம் ஏதோ இது கிடைக்கும், இது நடக்கும் என்று சொல்லி எதிர்பார்த்தோ அல்லது அதை நாம் பார்த்தோ நம்முடைய விசுவாச வாழ்க்கையும் ஓட்டத்தை நாம் ஓடுகிறவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே இதை செய்வார், இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு பரிசுத்தமான ஜீவியத்தை கொடுப்பார், இயேசு கிறிஸ்து என்னுடைய வாழ்க்கையிலே அவர் வருகையிலே அவரோடு கூட என்னை சேர்த்து கொள்ளுவார் என்கிறதான நம்பிக்கையிலே நாம் விசுவாசித்து நடக்கிறவர்களாக இருக்கிறோம். அப்படி விசுவாசித்து நடக்கிறதற்கு நாம் முதலாவதாக எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், விசுவாசமானது நம்பப்படுகிறவைகளின் உறுதியும் காணப்படாதவைகளின் நிச்சயமாக இருக்கிறது என்கிறதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது மிகவும் யதார்த்தமான உண்மையாக காணப்படுகிறது. நாம் தேவன் மீது வைத்திருக்கிறதான அந்த விசுவாசம், தேவனுக்காக ஓடுகிறதான அந்த விசுவாச ஓட்டம், நாம் காணப்படாதவைகளின் நிச்சயமானதாக இருக்கிறது. நோவாவுடைய வாழ்க்கையிலே நாம் பார்க்கும்போது தேவன் அவரை ஒரு பேழையை உண்டு பண்ணும்படியாக சொல்லுகிறார். மழை வரும் என்று தேவன் சொல்லுகிறார். நோவாவுக்கு மழை என்றால் என்ன என்று தெரியாது. ஆனால் தேவன் சொன்னதை விசுவாசித்து அதை கட்டி அந்த விசுவாசத்தை அவர் ஜெயம் பெற்றவராக காணப்படுகிறார். ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே பார்க்கும்போது நீ உன்னுடைய தேசத்தையும் இனத்தையும் எல்லாவற்றையும் விட்டு கடந்து போ என்று சொல்லும்போது ஆபிரகாம் விசுவாசித்து கடந்து செல்லுகிறவராக இருக்கிறார். அருமையான தேவ ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் அநேக விதமான வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாகவே அது நடைபெறுகிறதாக இருக்கும். அது எப்படி என்று சொன்னால், நோவாவை போல ஆபிரகாமை போல நடக்கிறதான அந்த காரியங்களை பார்த்து நடக்காத படிக்கு தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து நடக்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அதற்காக தான் தேவன் நாம் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான அழைப்பை அவர் கொடுத்திருக்கிறவராக இருக்கிறார். எனவே நாம் தேவனை நம்பி விசுவாசித்து நடக்கிறதான போது ஆதாரங்களை பார்த்து நாம் விசுவாசிக்கிறது அல்ல, தேவனுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை வைத்து நாம் விசுவாசிக்கிறவர்களாக காணப்படுகிறோம். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையிலே சுகம் தேவைப்படுகிறதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை விடுதலை தேவைப்படுகிறதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மறுரூபம் தேவைப்படுகிறதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றம் வேண்டும் என்று நீங்கள் பல நாட்களாக, பல மாதங்களாக, வருடங்களாக நீங்கள் ஜெபித்து வரலாம். ஒருபோதும் அந்த ஜெபத்தை நிறுத்திவிட வேண்டாம். மாறாக தொடர்ந்து அவர் மீது விசுவாசம் வைத்து ஜெபித்துக் கொண்டிருங்கள். தேவன் அதை நிறைவேற்றுவார். என்று சொன்னால் அவருடைய வார்த்தையை சார்ந்திருக்கிறவர்கள் கைவிடப்பட்டது கிடையாது. இரண்டாவதாக, நம்முடைய விசுவாச வாழ்க்கையிலே நாம் ஓடுகிறதற்கு நாம் பார்க்கிறவைகள் நம்மை தோல்வி அடைய செய்யும். ஆனால் தேவனுடைய விசுவாசம் நம்மை உயர்த்துகிறதாக இருக்கும். நீதிமொழிகள் மூன்றாவது அதிகார வசனம் ஐந்திலும் ஆறிலும் பார்க்கும்போது, உன் சுய புத்தியின் மேல் சாயாமல் உன் முழு இருதயத்தோடும் கர்த்தரில் நம்பிக்கையாயிருந்து உன் வழிகளிலெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவை பண்ணுவார். அருமையான தேவ ஜனங்களே, பலவிதமான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையிலே பயத்தை கொண்டு வரும். நம்முடைய மருத்துவ பரிசோதனைகள் எல்லாம் ஒரு விதமான பயங்களை கொண்டு வருகிறதாக இருக்கும். அந்த நிலைகளில் நீங்கள் என்ன செய்வீர்கள்? நாம் செய்ய வேண்டியது என்னவென்று சொன்னால், தேவனை நாம் சார்ந்திருக்க வேண்டும். தேவன் மீது விசுவாசம் வைக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நம்முடைய சுய சிந்தனையிலே எந்த விதமான தீர்மானங்களையும் எடுத்து சுய சிந்தனையிலே நாம் முன்னோக்கி செல்ல வேண்டும் என்று சொல்லி முடிவு எடுக்காத படிக்கு தேவனை முழுமையாக நம்பி அவர் மீது சார்ந்து இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதற்காக தான் நாம் அழைக்கப்பட்டிருக்கிறவர்களாகவும் இருக்கிறோம். அநேக நேரங்களிலே மனிதர்களாகிய நாம் சூழ்நிலைகளை பார்த்து இந்த சட்டம்தான் சரியாக இருக்கும் அல்லது இந்த ரூல்ஸ் தான் சரியாக இருக்கும், இப்படியெல்லாம் நாம் சென்றால் இது சரியான முறையிலே நமக்கு அமையும் என்று நாம் முடிவெடுக்கிறவர்களாக இருக்கிறோம். ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், நம்முடைய சுய புத்தி அநேக நேரங்களிலே நம்மை கீழே விழ வைக்கும். ஆனால் தேவன் மீது விசுவாசம் வைத்து சார்ந்திருக்கிறது நம்மை மேலோங்க செய்கிறதாக இருக்கும். அதுதான் தேவனுடைய வார்த்தையை கேட்டு நாம் நடக்கிறது அவசியம். அப்ப தேவனுடைய வார்த்தையை கேட்டு விசுவாசித்து ஓடுகிறதான போது நாம் ஒன்றை புரிந்து கொள்வோம். நம்முடைய விசுவாசத்தில் பார்க்கிறது நிகழ்காலங்களில் காண்கிறதை காட்டிலும் அது மேலானதாக இருக்கிறது. இந்த காலங்களில் இந்த பிரசன்ட் சிச்சுவேஷனை நாம் பார்க்கிறது அது நல்லது போல நமக்கு தெரியும். ஆனால் தேவன் மீது விசுவாசித்து நாம் நடக்கிறது அவருக்காக ஓடுகிறதற்கு நமக்கு இன்னும் உத்வேகத்தை கொடுத்து இன்னும் அவருக்காக வாழுகிறதற்கு முடிவெடுக்கும். ரெண்டு ராஜாக்கள் ஆறாவது அதிகாரம் வசனம் பதினேழிலே பார்க்கும்போது, அதற்கு அவன் பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கிலும் நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அப்பொழுது எலிசா விண்ணப்பம் பண்ணி, கர்த்தாவே, இவன் பார்க்கும்படி இவன் கண்களை திறந்தருளும் என்றான். உடனே கர்த்தர் அந்த வேலைக்காரன் கண்களை திறந்தார். இதோ எலிசாவை சுற்றிலும் அக்னிமயமான குதிரைகளும் ரதங்களும் அந்த மலை மேல் நிற்கிறதை அவன் கண்டான். எலிசாவும் அவருடைய வேலைக்காரனும் தனியாக இருக்கிறார்கள். ஆனால் இவர்களை சுற்றிலும் மிக பெரிதான படை சூழ்ந்து இருக்கிறது. வேலைக்காரன் பயப்படுகிறான். எலிசாவை பார்த்து கேட்கிறான், ஆண்டவனே, நம்மிடத்துல இந்த அளவுக்கு மிக பெரிதான படைகள் இல்லையே என்று சொல்லி எலிசா தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகிறார். தேவன் அந்த எலிசாவின் வேலைக்காரனுடையதான கண்களை திறந்தார். அவன் பார்க்கிறதான போது இவர்களை சுற்றிலும் மிக பெரிதான படையும் குதிரைகளும் வீரர்களும் காணப்படுகிறதை இவனால் பார்க்க முடிந்தது. ஆம், தேவன் மீது விசுவாசம் வைக்கும் போது இயற்கைக்கு அப்பாற்பட்டதான சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதாக இருக்கும். வேதத்திலே பார்க்கும்போது அநேக இடங்களிலே மனிதர் செய்ய முடியாத காரியங்களை விசுவாசம் செய்ததாக நாம் பார்க்க முடியும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் இதுவரையிலும் அதை அனுபவிக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஒன்றை உங்களுடைய கைகளிலே எடுத்துக்கொள்ளுங்கள். விசுவாசம் என்கிறதான கேடயத்தையும் பட்டயத்தையும் உங்களுடைய கரங்களிலே பிடித்து தேவன் மீது முழுமையாக எல்லா சூழ்நிலைகளிலும் சார்ந்திருங்கள். அவர் ஒருபோதும் உங்களை விட்டு விலக மாட்டார். இந்த மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கைகளின் சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் தேவன் மீது சார்ந்திருங்கள், விசுவாசம் வையுங்கள், அவர் உங்களை கைவிட மாட்டார். ஏனென்று சொன்னால் வேதம் சொல்லுகிறது எபிரேயர் பன்னிரண்டு ரெண்டிலே, ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி இருக்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாய் இருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய நம்முடைய இயேசுவின் மீது நாம் சார்ந்திருக்க வேண்டும். பேதுருடைய வாழ்க்கையிலே மிக பெரிதான ஒரு விசுவாசம் இருந்தது. இயேசு வருகிறார், கடலிலே நடக்கிறார் என்கிறதான சத்தத்தை கேட்கும் போது அந்த விசுவாசத்திலே பேதுருவு நடக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் அந்த சூழ்நிலையை அவர் பார்த்து அந்த விசுவாசத்தை சற்று தளர்கிறவராக இருக்கிறார். அந்த கடலிலே அவர் மாழ்கிறதான ஒரு சம்பவம் நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆம், விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவிற்கு பெரிதாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு தேவனுடைய அந்த மகிமையை நம்மால் காண முடியும். ஆனால் எந்த அளவுக்கு விசுவாசம் கீழ் நோக்கி சென்று கொண்டிருக்கிறதோ, அது உடைந்து போகிறதை போன்று தோன்றுகிறதோ, அந்த அளவுக்கு நம்முடைய வாழ்க்கையில பிரச்சனைகளை தான் நாம் பார்க்க முடியும். ஏனென்று சொன்னால் நாம் நம்முடைய ஃபோக்கஸ் தேவன் மீது இருக்காது, அந்த விசுவாசத்தின் மீதும் இருக்காது, அந்த பிரச்சனைகள் மீது இருக்கிறதாக இருக்கும். எனவே அருமையான தேவ ஜனங்களே, இந்த மாதத்திலே உங்களுடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வராது என்று நான் சொல்ல விரும்பவில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே போராட்டம் வராது என்று நான் சொல்லவில்லை. உங்களுடைய வாழ்க்கையிலே எந்த விதமான பலவீனங்களும் வராது என்று சொல்லவில்லை. சவால்களை சந்திக்க மாட்டீர்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் நாம் எல்லாருமாக எல்லா விதமான சூழல்கள் வழியாக கடந்து செல்லுவோம். ஆனால் தேவன் சொல்லுகிறார், நான் உங்களோடு இருக்கிறேன், என்னை நீங்கள் சார்ந்திருங்கள், என் மீது விசுவாசம் வையுங்கள். எனவே எல்லா சூழ்நிலையிலும் அவர் மீது விசுவாசம் வையுங்கள். ஏனென்று சொன்னால் நம்முடைய விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் நம்முடைய தேவனாக காணப்படுகிறார். ஒரு கண் தெரியாத குழந்தை தங்களுடைய வீட்டு மாடியிலே விளையாடி கொண்டிருக்கிறது. திடீரென்று அந்த வீட்டிலே, அந்த அப்பார்ட்மெண்டிலே பயங்கரமான ஒரு தீ எரிகிறதாக இருக்கிறது. எல்லா ஜனங்களும் அவர்கள் உடனடியாக கீழே இறங்கி ஓடி விடுகிறார்கள். இந்த குழந்தை வீட்டு மாடியிலே அது மாட்டிக்கொண்டது. அதற்கு எப்படி கீழே செல்லுகிறது என்னும் தெரியாமல் அப்படியே தவித்துக் கொண்டிருக்கிறது. ஜனங்கள் எல்லாரும் அலறுகிறார்கள். அவருடைய பெற்றோரும் கூட வெளியே நின்று அவர்கள் கதறுகிறார்கள். இந்த குழந்தையும் இந்த சத்தத்தை எல்லாம் கேட்டு அதுவும் அழுகிறதாக இருக்கிறது. தீயணைப்பு வீரர்கள் எல்லாருக்குமே சொல்லப்படுகிறது. ஆனால் இது நேரம் குறைகிறதாக காணப்படுகிறபடியினால் அங்கு என்ன செய்கிறது என்று தெரியவில்லை. திடீரென்று அந்த குழந்தையின் தகப்பனார் கீழே நின்றுவிட்டு அந்த குழந்தையின் பெயரை சொல்லி, மகளே நீ கீழே குதி, உன்னை நான் தாங்குவேன் என்று சொல்லுகிறார். அந்த குழந்தை எதுவுமே யோசிக்கவில்லை. நின்ற இடத்திலிருந்தே அது ஜம்ப் பண்ணி குதித்து கீழே வருகிறதான போது அந்த தகப்பன் அந்த குழந்தையை தாங்கி இறுக பிடித்து கொண்டார். அருமையான தேவ ஜனங்களே, நம்முடைய விசுவாசமும் இதே போலதான் இருக்க வேண்டும். இந்த குழந்தையை போல தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுகிறதான அந்த வார்த்தையை கேட்டு நாம் விசுவாசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இந்த மாதத்திலே அப்படி நாம் விசுவாசிக்கிறதற்கு கர்த்தர் நம்மை ஒவ்வொருவருக்கும் உதவி செய்வாராக. என்று சொன்னால் நாம் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்களாக இருக்கிறோம். விசுவாசம் நம்முடைய விசுவாச வாழ்க்கையை ஓட வைக்கிறதாக இருக்கும். விசுவாசம் தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாம் விசுவாசித்து காத்திருக்க நமக்கு உதவி செய்யும். விசுவாசம் விசுவாசம் உள்ளதான வாழ்க்கையை நாம் வாழ்கிறதற்கும் உதவி செய்யும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. நம்ம எல்லாரும் இருக்கிற இடங்களிலே கண்களை மூடி ஜெபிப்போமா? இந்த மாதத்திலே திருமண நாட்கள், பிறந்த நாட்கள் கொண்டாடுகிறவர்களுக்காக ஜெபிக்க விரும்புகிறேன். நீங்கள் எந்த இடத்துல இருந்தாலும் உங்களுடைய கரங்களை பரலோகத்தினராக உயர்த்தி காண்பித்து ஜெபியுங்கள். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவாராக. நல்ல ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம். ஆண்டவரை நீர் கொடுத்திருக்கிறதான இந்த புதிய மாதத்திற்காக ஸ்தோத்திரம். இந்த மாதத்தை ஆசீர்வதிப்பீராக. இந்த மாதத்திலே உமக்கென்று நாங்கள் ஒவ்வொருவரும் விசுவாச ஓட்டத்தை வெற்றியாக ஓட எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. ஆண்டவர், இந்த மாதத்திலே திருமண நாட்கள், பிறந்த நாட்கள், மற்ற விதமான கொண்டாட்டங்களை கொண்டாடுகிறதான எல்லா பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் நாமத்தில் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. தேவ பிரசன்னம், தேவ சமாதானம் இந்த பிள்ளைகளோடு தங்கி இருக்கும்படியாக செபிக்கிறேன் ஆண்டவரே. இந்த வருடத்திற்கு தேவையான நன்மைகள் கர்த்தர் நிரப்புங்க. நல்ல வேலைகளை கொடுங்க, சுகத்தை கொடுங்க, ஆரோக்கியத்தை கொடுப்பீராக. தேவ பிரசன்னம் ஒவ்வொருவரோடும் தங்கி இருக்கும்படியாக செபிக்கின்றேன் ஆண்டவரே. இந்த புதிதாக பிறந்திருக்கிறதான இந்த மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எங்கள் ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் நாங்கள் உமக்கென்று ஓடுகிறதற்கு எங்களுக்கு உதவி செய்யட்டும். ஜெபத்தை கேட்டபடி நான் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபத்தை கேட்ட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானுடையதான அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்றும் என்று சதா காலங்களிலும் நாம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன்.